மக்களே, welcome to Priya_Muni channel. இவ பண்ணுற வேலையை நல்லா பாருங்கள். டாக்டர் ஒரு நிமிஷம் நின்று, ஒரு நிமிஷம் நின்று நின்றுன்னு எனக்கு காதோட போடுவேன். ஒரு நிமிஷம் நின்று, ஒரு நிமிஷம் நின்று.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ம்.
டாக்டரு படி ஏறி அதே மாதிரி நடக்காதீங்கன்னு சொன்னார். உன்னை மாடிக்கு யார் வர? நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்காக மாடிக்கு வந்தேன். மேலே வந்து இப்போ குட்டி ஓட்ட போனங்காட்ட சலக் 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 சலக்குன்னு அந்த கடைசிக்கு இந்த கடைசிக்கு நடந்துட்டு கிடக்குறேன். அதாவது ஒன்று, அது
சத்தியமா சொல்றேன். எனக்கு பைத்தியமே புடிச்சிருங்க. என்னால இருக்க முடியலங்க.
டாக்டர் சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிற, கட்டின புருஷன் சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
<laughs>
அப்புறம் வலி வேதனை அனுபவிக்க போகிறது நீ தான். சொல்கிறத கொஞ்ச நாளைக்கு என்னன்னு கேளு முதல்ல.
நான் மயக்கம் போட்டே கீழ விழுந்துருவேன்.
நீ கீழே விழுந்தாலும் பெட்ரூமில் போய் விழுப்போ.
ஐயோ! பெட்டுல ஏன் தான் படுத்திருக்கேன் நான்? என்னால முடியல.
ஒரு நிமிஷம் நின்று பிரியா. சரி நட, கீழே நட, மெது நடவா.
நான் வரமாட்டேன். நான் கொஞ்ச நேரம் நடந்துட்டு தான் வருவேன்.
ஏய் லூஸ் மாதிரி பண்ணாதவா. ஏய் நீ நடக்க நடைய பார்த்தே பயமா இருக்கு. முதல்ல வா.
மெதுவா தாங்க நடக்கிறேன். ஏன்?
நீ மெதுவாக தான் நடக்கிற, கீழே போல நட.
ஐயோ! யாராவது சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே தூங்குவாங்களா?
என்ன பண்ணுறது, இந்த ஒரு மாதத்துக்கு தான். அதுக்கப்புறம்
4 நாளா அப்படித்தாங்க இருக்கேன். எனக்கு எப்படி பைத்தியமே புடிச்சிருமாமா.
சரி இப்போ அதுக்கு என்ன பண்ணலாங்கிற?
நான் தான் சமைப்பேன் இப்ப.
சமைச்சிட்டு அது யார் தின்றுவே நீ?
சாப்பிடுவேன்.
சமைப்பேன், அப்புறம் என்ன வாசம் பிடிக்கல, வாந்தி வருதும்ப, அப்புறம் நல்லா சமைக்க.
எனக்கெல்லாம் தெரியாது. நான் தான் தக்காளி சாப்பாடு செஞ்சு எனக்கு அப்பளம் வேணும். நான் கடைக்கு போறேன்.
ஓ வண்டியிலே போகக்கூடாதுன்ட்டு நீ கடைக்கு போகிறேன் கடைக்கு போகிறேன்.
நான் வண்டியில போகல. இங்க இருக்கிற முக்கு கடைக்கெல்லாம் வண்டியில போகணும்னு இல்ல. நடந்தே போலாம். எனக்கு கால் இருக்கு. நான் நடந்து போவேன்.
ஆனால் யார் பேச்சும் கேட்குறதே இல்லைங்க.
ஏன் இது பேசிக்கா எல்லார் வீட்லயும் நடக்கிறது. சமைக்கிறத விட சமையல சமைக்கிறக்கும் வயித்துக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கு?
நீ சமைக்கிறதுக்கு நான் ஒன்றும் சொல்லல. இப்போ நீ யார் மேலே வர சொன்ன முதல்ல?
ஐயோ மாமா, எனக்கு வீட்டுக்குள்ள அடைஞ்சு எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் மாமா. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. முதல்ல இதை கட் பண்ணுங்கங்க. டென்ஷன் ஆகுது எனக்கு.
சரி நட, கீழே நட. முதல்ல போய் தண்ணியை வச்சுருக்க மேலோட ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போயிடும் போ.
ஐயோ வேற. நான் குளிக்க மாட்டேன்.
கன்றாவி சரி நடக்கவும் அதாவது சொல்கிற தவிர மற்றதெல்லாம் செய்கிற.
அப்பனா நான் வந்து குளிச்சுட்டு இதுக்கு போறேன்.
எதுக்கு போகிற?
கடைக்கு.
எங்கேயோ போ, முதல்ல போய் முதல்ல குளிச்சுட்டு வா போ. வாங்க மக்களே, அப்படி போகலாம், மெதுவாக போ. பிரியா பார்த்து நான் இப்போ குளிக்கிறதுக்கு இப்போ தான் அனுப்பி விட்ருக்குறேன். குளிச்சுட்டு வரதுக்குள்ள நம்ம போய் கடையில் அப்பளம் வாங்கிட்டு வரேன்னா, தக்காளி சாப்பாடு செய்கிறதுக்கு நானும் வருவேன், தக்காளியெல்லாம் வாங்கணும் அப்பளம். அது குளிச்சுட்டு வரதுக்குள்ள நம்ம ஓடி போய் வாங்கிட்டு ஓடி வந்துடுவோம். ஏன்னா மணி பார்த்தீங்கன்னா 7 ஆகுது. இந்நேரத்தில் இப்போ கடைக்கு நடந்து போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம். அதனால் நான் போயிட்டு வந்துடுறேன். ஓகேங்களா? அங்கே வீட்டுக்கு கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். அப்பளமும் காலையில் கூழ் வச்சுக்கலான்னு சொல்லி மோர் மிளகாய் வாங்கியிருக்கேன். சரி சந்தகம் வாங்கலாம்னு நினச்சேன், வாங்க முடியல. பிரியா கடைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
லப்பர் கிடைச்சிருக்கு.
என்னாச்சு பிரியா?
அப்பா, எனக்கு லப்பர் கிடைச்சிருக்கு.
ஏ
ஏமாத்திட்டாங்க.
என்ன ஏன்டி என்ன இங்கே எந்திரி, ஒரு நிமிஷம் எந்திரி, உன் மூஞ்சி தெரியல, எந்திரி.
எப்போ
என்னாச்சு இப்போ? ஏன் இது பண்ணியிருக்க? என்னாச்சு? வாந்தி வருதா? தலை சுத்துதா? அழுகுற குப்பா, எதுக்கு எதுக்கு அழுகிற? ஏ அழுகக்கூடாது இப்போ, அழுதுன்னு வச்சுக்கோ உடம்பு நல்லா, அழுகக்கூடாது தெரியுமா?
நான் தானே கடைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன்.
சரி இருட்டாயிருச்சு, மணி 7 மணி. இந்நேரத்தில் நீ ஏன் கடைக்கு போகணுன்னு தான் நான் போனேன். இது கழுகுறியா? சின்ன பிள்ளையாடி நீ.
4 நாளா வீட்டுக்குள்ளேயே இருக்கும் தெரியுமா உனக்கு? நீ இருந்து பாரு, அப்ப தெரியும்.
சரி விடு.
இதே இடத்துல இப்படியே படுத்தே இரு.
சரி நாளைக்கு என்ன பண்ணுறேன்னா, நீ காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி
இப்ப நான் தானே போயிட்டு வரேன்னு சொன்னேன்.
இங்கே வேறு இப்போ போகும்போது கீழே பாப்பா நாய் ஓடி வந்துச்சுடா பாப்பா.
ஆமா.
ஆ இருக்குன்னு பாப்பாவே பயந்துட்டேன்.
அதுக்கு தான் நான் போகணுங்கிறது.
ஆ நீ போனால் தான் நான் பயந்துருப்பேன், சரியாக போயிருந்துருக்கு பொழப்பு.
இப்ப உன்னை யார் போக சொன்னா?
யாரும் போக சொல்ல, நானாக தான் போனேன். யார் போக சொல்லு? கடைக்கு போகிறதுக்குலாம் ஆள் சொல்லுவாங்க. சரி தக்காளி சாப்பாடு செய்யறேன்னு வா வா, உனக்கு பிடிச்சி.
ஏ எந்திரிச்சு போ. சரி மனுஷனுக்கு எரிச்சல் கிளம்பு.
ஏய் கத்தாதடி, கத்தாதோ. அட இருமாடே, ஏன் இப்படி கத்துற? ஏய் பிரியா, ஏய் ஓவரா பண்ணுற பிரியா நீ. ஆளப்பாரு. சரி புள்ள நடக்க வேணாம், நம்ம போய் வாங்கிட்டு வந்தோம்னா.
நான் இப்ப நடக்க எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொன்னேனா?
நீ கால் வலிக்குன்னு சொல்லலாமா? மணி 6க்கு மேலே ஆச்சு. நீ நேரம் ரோட்டில் ஏன் கூட்டிகிட்டு போனது தானே பின்ன. அப்படி ஒரு 5 மணிக்கு சொல்லியிருந்தா கூட மெதுவாக நடந்து போயிட்டு வந்துருக்கலாம். ம் மணி இப்போ 7. சரிவா தக்காளி சாப்பாடு செய்கிற, தக்காளி வெங்காயம்.
குரங்காட்ட இப்படி வீட்லயே உட்கார வச்சு ஏன் என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுன்னு தெரியல தெரியுமா? எரிச்சலா இருக்கு எனக்கு.
ஏண்டி ஒரு நாளைக்கு இப்படின்னா அப்புறம் எத்தனை பேர் ட்ரீட்மெண்ட்ல?
ஒரு நாளா 4 நாளைக்கு மேல ஆச்சு, நான் இங்கேயே தான் இருக்கேன்.
நான் சரி அப்புறம் பெட் ரெஸ்ட் எடுத்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறவங்களெல்லாம் என்ன சொல்கிறது? உனக்கு நம்ம குழந்தை நல்லபடியாக வரணும்னா நீ தான் ஒத்துழைப்பு கொடுத்து தான் பண்ணணும், வேறு வழியே இல்லை.
இப்ப நடந்து பக்கத்துல இருக்கிற கடைக்கு போயிட்டு இருக்கலாம் ஒன்றும் ஆகாதுங்க.
போகலாம், 6 மணிக்கு முன்னாடி சொல்லியிருக்கணும், போயிருக்கணும்.
சரி போ, நீயே போய் செய். நான்லாம் செய்யல, நான் செய்யல,
வா தக்காளி சாப்பாடு நீ தான் நல்லா மணக்க மணக்க தக்காளி சாப்பாடு செய்வியாமே. மதியானம் வச்ச சோறே கிடக்குது.
எனக்கு எதுவுமே வேண்டாம்,
சரி நானே தக்காளி சாப்பாடு செய்கிறேன். ஜூஸ் போட்டுருவா? ஆரஞ்சு ஜூஸு, சாத்துக்குடி ஜூஸ் போட்டுருவா?
எனக்கு ஒண்ணுமே வேண்டாம்.
லெமன் ஜூஸு? வாமிட் வர மாதிரி இருக்குன்னா பரவாயில்லையப்பா. சைக்கோ இப்படி தான், ரெண்டு கொண்டக்காரி இப்படி தான் இருப்பா.
பா, இது எப்படி இருக்காங்க. இது எப்படி விளையாடணும்?
தெரியலப்பா. ரெண்டு கொண்டக்காரி எப்படித்தான் இருப்பா. ரசம் இருக்குது, இது கொஞ்சம் பிரியாணி பக்கத்தில் கொடுத்தாங்க, அது இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நேற்று கொடுத்த மட்டன் குழம்பு இருக்குது. சாப்பாடு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அரை குக்கர் சோறு அப்படியே கிடக்குது. அது 1.5 டம்ளர் போட்டு எங்கள் வீட்டில் என்ன தீரல. இதில் தக்காளி சாப்பாடு வேணும்னு கேட்குறான். பிரியா என்ன பண்ணுற?
கரண்ட் போயிடுச்சு, வந்துச்சு. சரி தலை சீவலாம்.
இங்கே தக்காளி சாப்பாடு காலையில் செஞ்சுக்கலாம்.
ம்
நைட்டு எல்லாமே இருக்குது, ரசம் இருக்குது, சாப்பாடு இருக்குது, அந்த அக்கா கொடுத்த சாப்பாடு கொஞ்சம் இருக்குது.
ம்
இன்னும் இதில் தக்காளி சாப்பாடு செஞ்சால் இருக்கிறதெல்லாம் மிச்சமாகி போயிடும்.
ஏன் எவ்வளோ
பத்தலைன்னா மாவு இருக்குது, 2 தோசை ஊற்றிக்கலாம். காலையில் தக்காளி சாப்பாடு செஞ்சுக்கலாம். இப்போ நான் இருக்கிறத வச்சு எல்லாம் மேனேஜ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சரியா? உனக்கு என்ன அப்பளம் பொரிச்சு தரணும், அவ்வளோதானே. அப்பளம் பொரித்து ரசத்தோட சாப்பாடை போட்டு சூடு பண்ணி தரேன். அதை சாப்பிட்டு அப்பளத்தை கடிச்சிட்டு சாப்பிடு. சரியா? அதனால் காலையில் தக்காளி சாப்பாடு செஞ்சு தரேன். சரி, தக்காளி சாப்பாடு காலையில் அப்பளம் இப்போ பொரிக்கவா? நீ சாப்பிடவா பொரிக்கவா? பொரிச்சிடவா? சரிங்க, அப்பளம் பொரிப்போம். ஏன் அப்பளம் எண்ணெய் ஊற்றியா பொரிக்கணும்?
கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊத்து.
இல்லடி, இந்த பொரியெல்லாம் பொரிக்கிறாங்கல்ல, பொரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
மண்ணெண்ணெய் ஊத்துனீங்கன்னா நல்லா பொரியும்.
போதுமா?
ஏ பூரியோட போட்டு எடுக்கிற இத்தனை எண்ணெய் ஊத்துற. ஐயோ ஐயோ, இவனும் சமைக்க சொன்னா எண்ணெயெல்லாம் முடிச்சிட்டு இருக்கான் போல.
இல்லடி, இந்த இப்போ கடலை பொரியெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணிலே போட்டு பொரிப்பாங்களே, அது மாதிரி மண்ணு கொஞ்சம் கொண்டு வந்து வச்சுக்கலாம், எண்ணெய் செலவு மிச்சமாகும் இல்லையா?
உன்னைய சமைக்க சொன்னதுக்கு
ஏய், உனக்கு நான் வந்து எப்படி இன்னமும், அதாவது இப்போ வந்து குடும்பத்தில் இன்னொரு ஜீவன் அதிகமாக போகுது, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் எப்படி நம்ம சிக்கனமாக வாழணும்?
ஓகே. இதுக்கு மேல சிக்கனமா வாழ்ந்தோம்னு வச்சுக்கேன், அது வந்து அப்புறம் யாராவது இது ஏதாவது சொல்லிடுவாங்க.
இல்லை, எப்படி சிக்கனமானமோ பண்ணித்தான், வேறு வழி இல்லை. இனிமேல் 3 வேளை சாப்பிட்றது 2 வேளை வாக்க வைக்கணும்.
ஆல்ரெடி நான் அப்படிதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். காலையில சாப்பிட்டா நைட்டு தான் சாப்பிட்டு இருக்கேன். மத்தியானம் சாப்பாடு எங்க போச்சுன்னு எனக்கே தெரியல, உனக்கும் தெரியல.
நான் சாப்பிட்றேன் உங்க கூட எப்போ சேர்ந்து நான் போய் மதிய சாப்பாடு விட்டுட்டேன்.
ஏன் என் கூட சேர்ந்தீங்க? ஐஸ்வர்யா ராய் பிரியா தான் இருக்காங்க.
சரிதா, இது எப்படி நான் அப்பளத்தை பொரிக்கிறேன்.
நான் தலையை சீவ விட்டையா நீ?
என்னக்கா அப்புறம் எதுக்கு வந்தீங்க? போங்க.
இதுல எடுங்க,
அது உங்களுக்கு தெரியும். அப்பளம் போடுறேன், எனக்கு எதில் எடுக்குன்னு தெரியாத என்ன?
இதுலதான் எடுக்கணும்.
இல்லையா, அது கூடமா தெரியாமல் இருப்பாங்க அப்பளம் போட்டு எடுக்கிறதுக்கு. யார் யாருக்கு அப்பளம் வேணும்?
இதுல அட எரும மாடை, இப்படி வைக்க கூடாதுன்னு தெரியாதா?
ஒன்றும் ஆகாது, எண்ணெயில் ஓடும்போது எல்லாம் பொரிஞ்சிடும்.
ம்
என்னென்ன சூடாகலை.
என்ன மேல தெரிச்சிரும்பா பார்த்து. சரியா?
எத்தனை அப்பளம்? 1 2. உனக்கு எத்தனை அப்பளம்?
எனக்கு சும்மா ஒரு 8 இருந்தா போதும்.
ஏ சி
எனக்கு 2 இருந்தா போதும்பா.
இப்போ இது எதுக்கு இத்தனை?
ம்.
போதும்.
இதை அப்படியே தூக்கி
சிக்கன் இதை நான் இப்போ 4-5 தடவைக்கு வச்சுக்கலாம். இந்த அப்பளத்தை 5-6 தடவைக்கு வச்சுக்கணும். சிக்கனமாக இருந்தவனுக்கு போ. குடும்பம் எப்படி நடத்துறதுன்னு தெரியாமல் இருக்கா.
இந்த அலைச்சி சாமி.
நீ போய் சீவு சாமி. என்ன காஞ்சிருச்சான்னு தொட்டு பார்த்துட்டு போ. அப்பளம் போடுவது எப்படி, ஈஸியான முறையில் அப்பளம் பொரிப்பது எப்படின்னு வீடியோ பிரியா.
எடுத்து அப்லோட் பண்ணு. எக்ஸாஸ்ட் போட்டிருக்கா
இல்லைப்பா,
அத்தை? அந்த எக்ஸாஸ்ட் போட்டு விடுங்க. எக்ஸாஸ்ட் ஃபேனை போட்டு விடுங்கன்னு.
சீரியல் போடும்போதெல்லாம் எதுவுமே சொல்லாத, தயவு செஞ்சு. சீரியல் போடும்போது சொன்னேன்னு வச்சுக்கவே.
எழுத போட்டாங்கன்னா எழுதிட்டு சாமி.
எழுதிட்டு தான் மிஸ் எழுத கொடுத்துட்டு நானும்.
நைட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அப்பளம் மட்டும்தான் இன்றைக்கி. சமையல் வேலை முடிஞ்சுங்க. அப்பளம் பொரிச்சாச்சு, சாப்பாடு இருக்குது. நேற்று வச்ச குழம்பு எல்லாம் ரசம் எல்லாம் இருக்குது. நைட் சாப்பாட்டுக்கு அப்பளம் பொரிச்சாச்சு. சாப்பாடு ரெடி. பிரியாணி சாப்பிட்லாம்.
பூரி சி சப்பாத்தி
பூரியா சப்பாத்தியா?
ஆனா நிஜமா சொல்றேன், மனசாட்சியே இல்லை தெரியுமா உனக்கு?
பூரி சி சப்பாத்தி.
நான் கேட்டது தக்காளி சாப்பாடும் அது என்னது அப்பளமும் கேட்டேன்.
சரி, உனக்கெல்லாம் வேணா சாப்பாடு தாளிச்சு தருமா?
ஆஹா, எனக்கு வேண்டாம்
தக்காளி நல்லா வெட்டி போட்டு
முனி, ஒன்றும் வேண்டாம் விடு.
அது நிறைய கிடைக்கணும். செஞ்சு அது தனியாக செஞ்சு வேஸ்ட்டாக போகும். சோத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது சும்மா நேரம் கட்ட நேரத்தில்.
சரி, இது ஐயனார் துணி போடட்டும், சாப்பிட்டுக்கலாம்.
அப்போ அப்புறம் ஏன் அப்பளம் எப்பயோ பொறிக்க சொன்னேன்?
அது இருந்துட்டு பரவாயில்ல. ஐயனார் துணி போட்டு சாப்பிடலாம். அவ எடுத்து சாப்பிட்ருவா. அவளுக்கு ஒன்று கையில் எடுத்து கொடுத்துட்டு மேலே தூக்கி வைங்க.
ஆமாம், ஆல்ரெடி சாப்பிட்டுட்டா ஒன்று எடுத்து.
சாப்பிட்டு போறா, இன்னொன்று எடுத்து கையில் கொடுத்துட்டு மேலே தூக்கி வைங்க.
அப்பளம் இருந்தால் சோறே தேவையில்ல அந்த பிள்ளைக்கு.
ஆமாம், சாப்பிட்ருவா மொத்தமாக. வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு தக்காளி சாப்பாடு கேட்டேன், எனக்கு கிடைக்கல. சரி, நாளைக்கு பார்க்கலாம். காலையில். ஆமாம், ஏன் பாப்பாவோட லஞ்ச் பேக் வீடியோ போடுறது இல்லைன்னு கேட்டீங்க. டெய்லி வந்து உண்மையாலுமே சொல்கிறேன், நான் சமையல் பண்ணி
லஞ்சு செய்கிறது நான் தான் செய்கிறேன்.
நாள் ஆயிடுச்சு. நான் சமைக்கிறது இல்லை. ஓப்பனாக நான் சொல்கிறேன் பாருங்கள், உண்மையாலுமே நான் சமைக்கிறது இல்லை. நான் சமையல் கட்டு போய் சைடு போய் சமைச்சு எவ்வளோ நாள் ஆச்சுமா?
இப்போ ஒரு வாரத்துக்கு 10 நாள் ஆச்சு.
10 நாளாக சுடுதண்ணியே எனக்கு வேணும்னாலும் மாமா தான் செஞ்சு கொடுக்குறாரு. நிஜமாக சொல்கிறேன், ஒன்றுமே நான் பண்ணுறதில்ல.
அவர் தான் பண்ணுறாரு. ஏன்னா அந்த தாளிக்கிற ஸ்மெல்லோ அந்த எண்ணெய் எதுவுமே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. செஞ்சேன்னா என்னால் சாப்பிட முடியல. அதனால ரசமாக இருந்தாலும் மாமா தான். நேற்று தான் சண்டே அந்த இதில் ரசம் வச்சிடலாம், ஓரளவுக்கு புளிப்பு தட்டி வச்சோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசம் வச்சேன். நேற்று காலையிலேயும் ரசம், நைட்டும் ரசம், இன்னைக்கு நைட்டும் ரசம். இன்னைக்கு காலையில் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து வீட்டில் அந்த அக்கா இது கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது பேர் என்ன, காளான் பிரியாணி கொண்டு வந்து கொடுத்தாங்க.
பிரியாணி, காளான் பிரியாணி.
காளான் பிடிக்கல, சாப்பாடு கொஞ்சம் இதாக இருந்தாங்கனால சாப்பாடு வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்தவ தான் இப்போ வரைக்கும் படுத்தே கிடந்தேன். எந்திரிச்சேன், டீ குடிச்சேன், இப்போ சாப்பிட போகிறேன்.
இடையில ஜூஸ் கொடுத்து மறந்துட்டேன்.
ஆமாம், இடையில இன்னைக்கு பெரிய ஒரு அதிசயங்க, நான் ஜூஸ் குடிச்சிருக்கேன். என்ன ஜூஸ் குடிச்சிருக்கேன் தெரியுங்களா? மாதுளம்பழம் ஜூஸ் குடிச்சிருக்கேன்.
ஏன்னா அந்த அளவுக்கு நான் கொடுத்து ரெடி பண்ணியது.
ஆமாம், மாமா தான் செய்கிறாரு. அதனால தான் பாப்பாவோட லஞ்ச் பேக் வீடியோ வர்றதில்ல.
நான் நினச்சேன் இன்னைக்கு காலையில் எடுத்து போட்டுடலாமான்னு.
எடுத்துருங்க, நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் சிஸ்டர் போடுறதில்ல, போடுங்க போடுங்கன்னு கேட்குறாங்க. இனிமேல் எம்பிஎஸ் ஃபேமிலியில் கம்பல்சரி பாப்பாவோட லஞ்ச் பேக் வீடியோ வந்துடும். மாமா வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுவார், இல்லாட்டினா வீடியோ எடுத்துருவார். நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு 10 மணி வாக்கில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா?
நான் வாய்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டேன், அப்படியே எல்லாம் எடுத்து வச்சு அப்படியே சொல்லி அப்படியே போட்டு விட்டுடலாம். வேலை முடிஞ்சு போச்சு.
ம் ம் சரி, ஓகே.
சரி சரி, சாப்பிடலாமா?
இல்லை இல்லை, இது போடட்டும். இப்போயே சாப்பிட்டோம்னா எனக்கு அப்புறம் சும்மாவே போட்டு அப்ளையாகவே போட்டேன், கொம்பிட்டு தான் இருக்குது.
வாமிட் மாத்திரை போட்டியா? ம் சரி. பார்த்தீங்கன்னா இப்போ தான் சாப்பிட்டோம் எல்லோரும். அப்பளம் பொரித்து ரசம் வச்சு சாப்பிட்டோம். அவையே அப்படி உட்காந்துருக்கீங்களா? ரொம்ப நேரமாக அந்த மாத்திரையை கையில் வச்சுட்டு முள்ளுங்களாமா வேண்டாமான்னு உட்காந்துட்டு இருக்கிறேன்.
முழுங்கணும்,
அது முழுங்கித்தான் ஆகணும், வேறு வழியே இல்லை.
முழுங்குறேன்.
கால் மணி நேரத்துக்கு மேலாச்சும் அந்த மாத்திரையை எடுத்து கையில் வச்சு அதோட பவரே போயிட மாட்டிருக்குது. அதுக்கு நல்ல நேரம் பார்த்துட்டு உட்காந்துருக்குறான். எல்லோரும் சாப்பிட்டாச்சு. வேற என்ன
வேறு அவ்வளோதான், விளாக் முடிச்சுக்கலாம்.
இப்படி எதங்க சொல்லி இவ்வளோ வச்சுட்டு நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு போ. 8 ஐயோ இப்போதைக்கு வேர்க்குது எனக்கு.
ஃபேன் போடாதீங்க. ஏன் நீ குளிக்காத அழுக்கு பண்டாரம், அதனால வேர்க்குது.
அங்கே ஒரு கரப்பாப்பூச்சி படுத்துட்டு என்ன சிரிப்பு பாருங்களேன்.
அவன் இன்ன வரைக்கும் 5
ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஏன் கட்டல் இல்லை, கட்டல் என்னாச்சு, கட்டலை தூக்கிட்டீங்கன்னாங்க.
அது தூக்கி போட்டான் சிஸ்டர், தூங்க முடியல.
அது பிரியாவுக்கு மெத்தையும் ஹைட்டாக இருக்குது, கட்டலும் ஹைட்டு, இறங்கி இறங்கி ரொம்ப சிரமப்பட்டாளா. சரி அப்புறம் பாப்பா வந்து கீழே பெட்டு போட்டு படுக்குன்னு எங்கள் குட்டிமாவோட ஆசை, அதனால் வந்து கீழே போட்டோம். இதுதான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு. அது ரொம்ப ஹைட்டாக இருக்குதுங்க, இறங்குறதுக்கு இறங்குறதுக்கு எல்லாம் சிரமமாக இருக்குதுன்னு தான்
இப்போ தெரியாது, 5 மாதத்துக்கு மேலே ரொம்ப சிரமமாயிடும்.
அதனால இப்படியே போட்டோம்.
எங்கேயா ஸ்டூல் வச்சு இறங்குறங்கிற பேரில் தேவையில்லாம எனத்துக்கு, அதனால கீழேயே போட்டாச்சு. சரி ஓகேங்க, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்ட எதுவுமே எனக்கு கிடைக்கல. தக்காளி சாப்பாடு கேட்டேன், கிடைக்கல. சரி பரவாயில்ல, ரசச்சோறு.
கேட்காம கிடச்சதை சொல்ல மாட்டேங்கிற. பிரியாணி
ஏன் எப்போ கொடுத்தீங்க பிரியாணி?
காலையில் கிடச்சில்ல, அந்த அக்கா கொடுத்தாங்க.
அது பக்கத்து வீட்டுக்கார அக்கா கொடுத்தாங்க. ஆ எங்க
கேட்காம வெங்காயம் தக்காளி கிடச்சிது.
எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்தாங்க. நான் உங்ககிட்ட சாப்பிட்றதுக்கு சொல்கிறேன்.
அப்படியா?
ஆ, அது நான் எனக்கு வேணும்னு நான் சொன்னது.
அப்பளம் பொரிச்சு கொடுத்தல? நீ சொன்னது தான் அப்பளம் பொரிச்சு கொடுத்தேன்.
எப்ப சரி.
சரி, அந்த விடியலுக்குலாம் தண்ணியெல்லாம் முடிச்சிரு, பாட்டில் இருக்க தண்ணியெல்லாம்.
ஆமாம், அதுக்கு தான் ஊற்றி வச்சுருக்கேன். சரி, ஓகே, பாய்.
ம்.
நம்ம இந்த விலாகை முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
பாய்.